ரெண்டு பேரை கொண்டு வர்றோம். என்ன டீம்ல போறாங்க சுத்தமா. ஏய் குருயா ரெண்டு பேரை கொண்டு வரோம். அந்த சிட். ஏய். யுவர் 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 யுவர். யுவர் யுவர் யுவர். மேன் ஆன் பிளிக் யோ வான்ஸ் நீரி. மேன் ஆன் பிளிக் யோ வான்ஸ் நீரி. அடடே கேய் அது நல்லா ஏய் சக்ஸஸ் பண்ணிட மாட்டீங்க 21 21 21 இந்த பச்ச வந்து 21 வந்தா மாட்ட மாட்ட வந்து 21 வந்தா மாட்ட மாட்ட வந்து 21 வந்தா யாருக்கு தெரியாது ஆமா அந்த